This video sponsor by S B O Digital Marketing. இது ஒரு online part time job. Join பண்ண WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையில் இருக்க புதன் சந்தையை விசிட் பண்ண போகிறோம். இது வந்து பழங்குடியினர் சந்தை அப்படிங்கிறாங்க. இது வந்து சோளக்காடு அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த சந்தை. இது வந்து டெய்லி இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தாங்கன்னா மலைவாழ் மக்கள் வந்து மலையில் விளையிற பொருட்களை வந்து இங்கே தான் கொண்டாந்து சேல் பண்ணுவாங்க. இது ஒரு ஃபேமஸான சந்தைன்னு சொல்லலாம். மேலே வந்து எல்லா காய்கறி பழங்கள் எல்லாமே இருக்கும். இங்கே பலாப்பழம் தான் அதிகமாக இருக்குது. நான் பார்த்தது பலாப்பழம், அன்னாச்சி பழம் அதிகமாக இருக்குது. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
பலாப்பழம், வாழைப்பழம், அப்புறம் அன்னாசி பழம் இருக்குது.
ம்
அப்புறம் அதை விட்டால் வேறு இது செவ்வாழை பழம் இருக்குது. செவ்வாழை செவ்வாழை வாங்கிக்கிங்க.
சரி.
அப்புறம் அதை விட்டால் வேறு என்ன, இந்த இது இருக்குது, சீத்தாப்பழம், சீத்தாப்பழம் இருக்குது. அப்புறம் இந்த வெண்ணப்பழன்றது அது இருக்குது, அது வாங்கிக்கிங்க.
இதெல்லாம் இங்கே மலையில தான் கிடைக்கிறதுங்களா?
எல்லாம் மலையில் தான். அப்புறம் அத்தி பழம் இருக்குது, அத்தி பழம் அது வாங்கிக்கலாம்.
மலையில. சரி சரி. ம்
அப்புறம் மாம்பழம் இருக்குது, மாம்பழம் இங்கே விளையுது மாம்பழம்.
ம் சரிங்க ஐயா. இந்த சந்தை வந்து தினமே இருக்குமா இல்லை டெய்லி இருக்குங்களா?
டெய்லியும் கடை, டெய்லியும் மார்க்கெட்டு.
சரி சரிங்க. பின்னாடிலாம் வியாபாரமே ஆக மாட்டேங்குது, முன்னாடி தான் ஆகுது. என்ன கார்த்தி, கொய்யாக்காவா?
சரி, மூணு வாங்கிட்டீங்களா?
கொய்யாக்காவா? ஆ, கொய்யாக்காவா?
எத்தனை, ரெண்டா மூணு இருக்குதா?
இதுல நாலு இருக்குது, மூணு, இதுல மூணு இருக்குது. கார்த்திக்.
ஒரு கிலோல நாலு நூறு.
சரி, நாலு நூறு. உங்களுக்கு காட்டுங்க.
நமக்கு வேண்டாங்க, நமக்கு. ஏ, அத்தி பழமா அது? எப்படி சாப்பிட்றது இதை? பூண்டு வை மாதிரி இருக்குது.
எடுத்துக்க. ஒரு பழம் எழுபது ரூபா எடுத்துக்க. ஒன்பது ரூபா வித்தாது எழுபது ரூபா.
இந்த பொடி வச்சுருக்காங்க இந்த அக்கா. அக்கா.
அக்கா அக்கா
என்ன அண்ணாச்சி கேட்குறீங்களா?
ம், என்னாச்சு தான்.
இது நாலு பழம், நாலு பழம் நூறுரூவா.
ஒரு வலை அரிஞ்சு.
ம், சார் கொள்ள ரேட்டு சொல்கிறீங்களே.
அது ஜோடி எண்பது ரூபா. அது எண்பது ரூபா, ஒரு நாற்பது ரூபா ஆகுது.
அக்கா ஒரு வலை வெட்டி கொடுங்கக்கா, எவ்வளோ வரும்?
அண்ணாச்சி ஐயா, சாப்பிட்டு பார்க்கறதுக்கு தான் ரெண்டு பழம் வெட்டி தரேன். நீ இத்தனை பேத்துக்கு எங்க பத்தும் ஒரு பழம்?
இல்லை ஒன்று ஒரு வலை வெட்டி கொடுங்க.
இல்லைங்க, ஒருத்தர் தான் சாப்பிடுவாங்க.
அட போடா, ஐயோ.
கைஸ்.
ஆமாப்ல, நான் இருக்கிற மாதிரி ஒரு கும்பர் மாதிரி போட்டோ இருக்கலாம்னு பார்த்தேன்.
எல்லாம் எல்லாம்.
இந்த காய் பத்துமா?
இல்லை, அப்படி போய் போயிட்டேன்.
இதான் மெயின் அங்க இங்கதான்.
ஆமாம், எல்லாம் மாற்றிட்டோம் அப்படியே. வானம் இந்த வழியே போகிறோம்.
அக்கா, அத்திப்பழம்லாம் ரேட் எவ்வளோங்க்கா? அக்கா, அத்திப்பழம்லாம் ரேட் எவ்வளோ? இரநூறுவாய் கிலோவா?